தமிழ் பேசும் நெஞ்சங்களுக்கு இனிய வணக்கங்கள். இந்த காணொலியில் பார்க்க போவது பவர் ஆர்மர் 13 உலேஃபோன் நிறுவனத்தில் வழங்கும் கைபேசி. இந்த கைபேசியின் சிறப்பம்சம் என்னவென்றால், இது மின்கலம் மிக மிக பிரம்மாண்டமானது. 13000 mAh கொள்ளளவு கொண்டது. இது கிட்டத்தட்ட 2-3 நாட்கள் தொடர்ச்சியாக பயன்படுத்தினாலும் கூட அது தேய்ந்து போகாது. கண்டிப்பாக நீட்டித்து உழைத்துட்டே இருக்கும். இது மிகவும் பிரம்மாண்டமான கைபேசி. தடிமனானது சாதாரண மற்ற கைபேசிகளுடைய 2-2.5 மடங்கு அதிகமானது. இதில் சில குறிப்பிட்ட அம்சங்கள் உள்ளன. முதலில் இதன் அட்டைப்பெட்டி, பிரசுரங்கள் அனைத்தையும் பார்ப்போம்.
நீங்கள் ஒரு கேள்வி கேட்கலாம், ஏனே இது 2023 5G சாதனங்கள் வரும் காலகட்டத்தில் எதற்காக 4G சாதனத்தை பற்றி நீங்கள் பேசுகிறீர்கள், நம்ம நேரத்தை வீண் பண்ணுறீர்கள்? நியாயமான கேள்வி தான் அது. காரணங்கள் பல பல உள்ளன. முதல் காரணம், இதில் சில அம்சங்கள் உள்ளன. இது மற்ற தொலைபேசிகளில் நீங்கள் காண்பதில்லை. குறிப்பாக இதனுடைய மின்கல அளவு, தூர அளவு அளக்கும் கருவிகள், நீர்மட்ட குமிழி, இது போன்ற கருவிகள் இது இந்த சாதனத்திற்குன்னே பிரத்யேகமாக உள்ளது. இன்னொரு காரணம், இந்த நிறுவனத்தை பற்றி ஒரு அறிமுகம் இருப்பது அதுவும் மிகவும் நல்லது தான். ஏன்னா நம்ம இந்தியாவில் விவோ, சாம்சங், ரெட்மி இது போன்ற சாதனங்களும் கிடைக்கின்றன. இது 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 மாதிரி சாதனங்களில் தேவையில்லாத செயலிகள் பொருத்தப்படுகின்றன. அம்சங்கள் பார்த்தால் இது உலேஃபோன் சாதனத்தை விட கண்டிப்பாக விலை மதிப்பு உங்களுக்கு இந்தியாவில் கிடைப்பதில்லை. மூன்றாவது, இந்த சாதனம் வரும் பட்சத்தில் மிக விலை உயர்ந்ததாக இருந்தது. இப்பொழுது இது 2 வருடம் ஆகிவிட்டன. இது விலை மிகவும் குறைந்து விட்டது. இந்த மூன்று காரணங்களுக்காக தான் இந்த சாதனம் பற்றி இந்த காணொலியில் நான் பேசுகிறேன். உலேஃபோன் நிறுவனம் இதர சாதனம், குறிப்பாக 5G சாதனமும் மிகவும் நன்றாக உள்ளது. ஆனால் விலையும் அதிகமாக உள்ளது. இன்னொரு காரணம் என்னவென்றால், BSNL 4G பிணையத்தில் மிகவும் முதலீடு செய்கிறார்கள். அது ஒரு ஆண்டில் மிக குறைந்த விலையில் திட்டம் எடுக்கணும்னால் BSNL திட்டம் தான் எடுப்பார்கள். அவர்கள் திட்டம் 4G ஆக தான் இருக்கும். அப்பொழுது இந்த சாதனம் மிக தேவையாக இருக்கும்.
நாங்கள் இப்போ பார்த்து கொண்டிருப்பது தூர அளவு கருவி, அதாவது ரேஞ்ச் ஃபைண்டர். இதை வைத்து அறையின் தூரம், பரப்பளவு, தரையின் பரப்பளவு மற்றும் மொத்த கொள்ளளவு, அதாவது வால்யூம், லெங்த், ஏரியா, வால்யூம், இந்த மூன்று அளவீடுகளையும் எடுக்கலாம். இது போன்ற கருவிகள் பாஷ் என்னும் நிறுவனத்தில் கிடைக்கிறது. ஆனால் 4G தொலைபேசியில் இது போன்ற அம்சங்கள் எனக்கு தெரிந்தது இது மட்டும்தான் வருகிறது. இப்பொழுது அவுட்டோர் டூல்ஸ் எனப்படும் செயலியை பார்ப்போம். இதில் பல துணை செயலிகள் உள்ளன. ஒவ்வொன்றாய் பார்ப்போம். இப்பொழுது பார்ப்பது திசைக்காட்டி. இப்பொழுது பார்த்து கொண்டிருப்பது சரிவு அளவி. இது ஒரு நீர்மட்ட குமிழி அல்லது ஸ்பிரிட் லெவல் எனவும் அழைப்பார்கள். கைவிளக்கு, தொங்கு அளவி, பூத கண்ணாடி, எழுப்பொலி, எழுப்பொலி, அழுத்தமானி, சத்த அளவி, நடைப்பயிற்சிமானி. இப்போ பார்க்க போவது உயரமானி. இது ஒரு பொருள் அல்லது ஒரு கட்டிடம் அல்லது ஒரு சுவர் போன்றவற்றின் உயரத்தை அளவெடுக்கும். உங்கள் உயரத்தை உள்ளிட வேண்டும். உயரத்தை உள்ளிட்ட உடன் உங்கள் தொலைபேசியை செங்குத்தாக வைக்க வேண்டும். அடித்தளத்தில் குறிவைத்து அளவெடுக்க வேண்டும். அடுத்தது அதே பொருளின் உச்சியில் இன்னொரு அளவெடுக்க வேண்டும். தொலைபேசி என்ன செய்யும் என்றால் அந்த அடிபாகம் மற்றும் உச்சியின் மொத்த தொலைவை கணக்கெடுத்து உங்கள் தொலைவையும் கணக்கில் வைத்து பொருளின் உயரத்தை கணக்கெடுக்கும். அடுத்தது பார்ப்பது கோணமானி. அடுத்து பார்ப்பது பண்பலை வானொலி.
இந்த தொலைபேசியின் சிறப்பம்சம் என்னவென்றால் பண்பலையானது காது கருவி இல்லாமல் வேலை செய்யும். நீங்கள் பொதுவாக பார்த்திருப்பீர்கள், சாம்சங் போன்ற அல்லது ரெட்மி ஆகிய சாதனங்கள் காது கருவி வைத்தால்தான் பண்பலை வேலை செய்யும். இதற்கு ஒலி வாங்கியானது ஏற்கனவே உள்ள அடங்கியுள்ளது. எனவே பண்பலை காது கருவி இல்லாமல் வேலை செய்கிறது. இப்பொழுது அகநோக்கு படக்கருவியை பார்ப்போம். இது தொலைபேசியுடன் வருவதில்லை, இது தனியாக வாங்க வேண்டும். அட்டை பெட்டியை நம்ம பார்க்கிறோம். அட்டை பெட்டி உள்ள அகநோக்கு கருவி ஒரு குழாய் போன்று உள்ளது. உடன் சில சிறு சிறு பாகங்களும் வருகின்றன. அதை பயன்படுத்த மாட்டோம். ஒரு பிரத்யேகமான இணைப்பையை கொண்டது. இணைப்பானது தொலைபேசியில் உள்ள ஒரு பிரத்யேகமான இணைப்பில் செருக வேண்டும். அகநோக்கியின் கையேடை பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். இதில் தெளிவாக உள்ளது. இந்த அகநோக்கு கருவியை தொலைபேசியுடன் இணைத்தவுடன் மின்னூட்டம், அதாவது சார்ஜ் செய்ய இயலாது. அதாவது இந்த பிரத்யேகமான இணைப்பையும் USB இணைப்பையும் இரண்டும் ஒன்றாக வேலை செய்ய இயலாது. இரண்டு திருகுகளை கழட்டிவிட்டு இந்த படக்கருவியை அந்த இணைப்பையுடன் சேர்த்து ஒரு பெரிய திருகை திருக வேண்டும்.
அகநோக்கு கருவியானது சரியாக பொருத்தப்பட்டிருப்பின் ஒளியானது எரியும். இப்பொழுது எண்டோஸ்கோப் செயலியை நான் திறக்கிறேன். இந்த செயலியை திறந்தவுடன் அகநோக்கு கருவி சரியாக பொருத்தப்பட்டிருந்தால் நிகழ்படத்தை தெளிவாக காண்பிக்கும். இப்பொழுது நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது பிரத்யேக பொத்தான். இது தொடர்ச்சியாக அமுக்கினவுடன் ஒரு செயலி திறக்கும். தற்போது அது முன்னெடுப்பாக ஜெல்லோ எனப்படும் நடைபேசி செயலி அதற்காக உள்ளமைக்கப்பட்டது. ஆனால் நீங்கள் எந்த செயலிக்கும் வேண்டுமானாலும் மாற்றி அமைக்கலாம். இப்பொழுது நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது ஜெல்லோ எனப்படும் வாக்கி டாக்கி, அதாவது நடைபேசி செயலி. இந்த அம்சம் பெரும்பாலும் தொலைபேசியில் நீங்கள் காண்பதில்லை. இது இந்த கைபேசிக்கு இது கண்டிப்பாக இது ஒரு சிறப்பு அம்சமாகும்.
நீங்கள் தற்போது பார்த்து கொண்டிருப்பது சாதனத்தின் சிறிவட்டை தாம்பாளம். இதில் 2 சிறுவட்டைகள் அல்லது ஒரு சிறுவட்டை மற்றும் ஒரு வைக்க முடியும்.
நினைவக அட்டை
இது கலப்பின சிறுவட்டை தாம்பாளம் என கூறுவர். இந்த நினைவக அட்டை 1 டெராபைட் வரைக்கும் ஆதரிக்கும்.
இந்த தொலைபேசியுடன் ஒரு இலவச ஒரு விரைவு மின்னூட்டி கிடைக்கிறது. இது இப்போ தற்போது காண்கிறீர்கள். இது வைத்து மின்னூட்டம் செய்தால் விரைவாக முழு மின்திறன் பெறும். இந்த காணொளி பிடித்திருந்தால் மேல்கட்டவர்களை தூக்கவும், எங்கள் அலைவரிசையை பின்தொடரவும். இது எங்களுக்கு பெரும் ஊக்கத்தை தரும். உங்கள் நேரத்துக்கு மிகவும் நன்றி. வணக்கம்.